ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பரமாத்மாவினுடைய சபாவம் நாமரூபங்கள் அற்றதாக இருக்கிறதும் சர்வ வியாபகனாக இருக்கிறதும், ஆனால் சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம் என்று பக்தனுக்கு அனுகிரகார்த்தமாக அந்த ரூபத்தை எடுத்துக்கிறது. இது அவதார ரூபம்ங்கிறதுனாலே ஒரு சிங்கம் குட்டி போட்டு ஒரு சிங்கம் வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஸ்வேச்சா பரிகிரகீதமான ரூபம், தன் இச்சையினாலே பக்தனுக்கு அனுகிரகம் செய்வதற்காக எடுத்துக்கொண்ட ரூபம் அப்படிங்கும் பொழுது நரசிம்ம ரூபமும் அப்ராகிருத திவ்ய மங்கள விக்கிரகம். அதுபோலே எல்லா அவதாரங்களும் அப்ராகிருத திவ்ய மங்கள விக்கிரகம். ராமரூபமோ கிருஷ்ண ரூபமோ எல்லாமே பிராகிருதமானது இல்லை, பக்தர்களுடைய அனுகிரகார். அது மட்டும் இல்லை, திருவெங்கடமுடையான், காஞ்சி வரதன், ஸ்ரீ ரங்கநாதன் என்கின்ற திவ்யமங்கள விக்கிரகங்கள் எல்லாம் கூட நமக்கு பார்க்கறதுக்கு பிராகிருதம் போல தோன்றதே தவிர பக்தானுகிரகார்த்தம் எடுத்துக்கொண்ட திவ்யமங்கள விக்கிரகமா இருக்கிறதுனாலே அத மணி உரு என்று சொல்கிறார் திருமங்கையாழ்வார். மணி உரு, அருமையான திரு உருவம். பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாகாய். அது பாஞ்ச பௌதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த சரீரம் பாஞ்ச பௌதிகம், எம்பெருமானுடைய ஸ்வரூபம். அதை சரீரம்னு சொல்லக்கூடாது, ஸ்வரூபம். அந்த ஸ்வரூபத்துல காட்டுகின்ற ரூபம் அதுலயும் பாஞ்ச பௌதிகம் இருக்கிறது போல தோணுகிறது இல்லையா? அது பூதம் இல்லை, பஞ்ச உபனிஷத் அப்படின்னு சொல்லப்படுறது. எப்போ அந்த பஞ்ச உபனிஷத் பஞ்சோபனிஷன் மயமாய் அப்படின்னு வேதாந்தம் சொல்லும். அதைத்தான் பஞ்சபூதம் என்று சொல்கிறார் ஆழ்வார். பஞ்ச உபனிஷத் ரூபமாக அதுல இருந்து தோன்றிய ஞானஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த பரவாசுதேவன் திவ்யமங்கள விக்கிரகனாய், சங்கச்சக்கர கதாதரனாய், நீலமேக சியாமளனாய், பீதாம்பரதாரியாய், ஸ்ரீவத்சாங்கித வட்சஸ்தலனாய், கௌஸ்துபகண்டனாய், கோட்டி சூரிய பிரகாசனாய் எந்த பரமாத்மா வைகுண்டத்துல எழுந்தருளி இருக்கிறாரோ அந்த பரமாத்மா இரண்டு தன்மை உடையவரா இருக்கிறார். புனல் உருவாய் ஆனல் உருவில் திகழும் சோதியே. இரண்டு தன்மை எதுனால் புனல் உருவாய், புனல் உருநாள் தண்ணீர், தண்ணீர் மேலேந்து கீழே ஓடி வரும், லகுவா கீழே ஓடி வரும். மேலே ஏற்றி விட்டோமானால் அப்புறம் நமக்கு வீடுகள்ல பழகிறதுக்கு கிடுகிடுகிடுன்னு ஓடி வரும். மழை பெஞ்சாலும் மேலேந்து வருது, மலையில அருவி கொட்டினாலும் மேலேந்து கீழே வருது, மாடியில தண்ணீரை ஏற்றினாலும் கீழே ஓடி வருது. தண்ணீருடைய சுபாவம் மேலேந்து கீழே ஓடி வருவது, அனலுடைய சுபாவம் கீழேந்து மேல போகும். நெருப்பு கீழே பிரகாசிக்காது, நெருப்பு மூட்டினா மேலதான் கிடு கிடு கிடுன்னு மேல போகும். கீழேந்து மேல போகிற தன்மையுடைய அனல் உருவாய், மேலேந்து கீழே வரக்கூடிய புனல் உருவாய், இரண்டு தன்மையாம் அவனுக்கு. மேல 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 அக்னி எப்படி போகிறதோ, அக்னி எப்படி கிட்ட அண்ட முடியாதோ, அதுபோல பரத்துவம் என்கின்ற தன்மை உடையவன். கிட்ட அண்ட முடியாது அவரிடத்துல. அப்படி சொல்றதுக்கு இல்லாம மேலேந்து தண்ணீர் எப்படி ஒழுகி நம்ம கிட்டக்க வரதோ அதுபோல சௌலபியம் அப்படிங்கிற குணம் உடையவன். ஒரே தன்மையில பரத்துவம் என்கின்ற காம்பீரியமும் அவனா கிட்டக வந்தால் தண்ணீர் போலே நம்மிடத்துல பழகக்கூடிய சர்வ சாதாரணமாக பழகக்கூடிய தன்மை உடையவனாவும் அந்த வாசுதேவன் சிவன் நாராயணன் இருக்கிறான் என்றதனால் அனலுருவில் திகழும் சோதி தங்குருவாய் என் உருவில் நின்ற வெந்தை. இத்தகைய தன்மை உடையவனானே அந்த எம்பெருமான் எனக்கு அந்தர்யாமியாக இருக்கிறான். எனக்கு கிடைச்சு விட்டான், எனக்கு கிடைச்சு விட்டான். கிடைச்ச பிறகு நான் என்ன செய்யறதுன்னா, எந்த எனக்கு அப்பா எப்ப என்ன தேடி வந்து எனக்கு கிடைச்சானோ அவன் எனக்கு அப்பன். தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை, நான் என்னதான் பண்ண போறேன் அவருக்கு? நான் ஒரு சாதனை பண்ணி கிடைச்சிருந்தா அப்படியே ஒரு சாதனை பண்ணேன் கிடைச்சாருன்னு சொல்லலாம். நான் மக்கு மாதிரி கடந்தேன். ஆனால் தண்ணீர் எப்படி ஓடி வந்து கிடைக்கிறதோ அதுபோல என்ன தேடி வந்து கிடைச்சான். சரணாகதி பண்ணினேன் அதனால கிடைச்சாருன்னு சொல்லாம அவர் அருள் பண்ணினார், அதனால திருவடிய தலையில சூட்டிண்டேன் என்கிறார். அவன் கிடைச்சதுனால தளிர் புரையும் திருவடி, தளிர் போன்ற அந்த எம்பெருமானுடைய திருவடியை என் தலை மேலவே, அவன் திருவடிகை திருவடிகளை என் தலையில் சூட்டிக் கொண்டேன். அழகான பாசம்.